الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا نبينا ومولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها برحمتك يا أرحم الراحمين. யா அல்லாஹ், எங்களுடைய அனைவருடைய பாவத்தை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், உலக முஸ்லீம்கள் அனைவருடைய பாவத்தை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், உலக முஸ்லீம்கள் அனைவர்கள் நிம்மதியான சந்தோஷமாக வாழ்வதற்கு ரஹ்மானே நீ கிருபை செய்து புரிவாயாக. யா அல்லாஹ், புனிதமிக்க இந்த அரஃபா மைதானத்திலிருந்து கேட்கின்றோம் யா அல்லாஹ், துஆ கபூலாகக்கூடிய புனிதமான இந்த இடத்திலிருந்து கேட்கின்றோம் யா அல்லாஹ். இந்தியாவிலே வாழக்கூடிய நாங்கள் எங்களுக்கு உன்னுடைய பாதுகாப்பை தந்து புரிவாயாக. தமிழகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து முஸ்லீம்களுக்கு உன்னுடைய பாதுகாப்பை தந்து புரிவாயாக. யா அல்லாஹ், குறிப்பாக எங்கள் கூத்தாநல்லூரில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் யா அல்லாஹ் மன நிம்மதியும் சந்தோஷமான வாழ்க்கையை நீ கொடுத்தருள் புரிவாயாக. ரப்பே ரஹ்மானே, எத்தனையோ மக்கள் துஆ செய்ய சொன்னார்கள் யா அல்லாஹ், அத்தனை மக்களுடைய ஹலாலான ஹாஜத்தை நிறைவேற்றி கொடுத்து புரிவாயாக. எங்கள் ஊர் மக்கள் எங்கெல்லாம் வெளிநாடுகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கு அவருடைய வேலைகளை எல்லா நிலையிலையும் வியாபாரத்திலே பரக்கத்தை செய்து புரிவாயாக. அவர்களுக்கு விசாலமான ரிசுக்கை யா அல்லாஹ் நீ வழங்கி புரிவாயாக. யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, எல்லா மக்களும் சந்தோஷமாக வாழ்வதற்கு யா அல்லாஹ் தௌஃபீக் செய்து புரிவாயாக. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وآله وأصحابه أجمعين. والحمد لله رب العالمين.